நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இந்த வருடத்தில் போர் நடக்கும், இந்த வருடத்தில் இது போன்ற பேரழிவுகள் நடக்கும், இந்த வருடத்தில் விமான விபத்துகள், ரயில் விபத்துகள் போன்றவைலாம் நடக்கலாம் அப்படின்னு முன்பே கணித்த ஜோதிடர், பிரபல ஜோதிடர், யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். Chanakyaa நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
எஸ் சார், நீங்க வந்து தமிழ் வருட பிறப்பு, ஆங்கில வருட பிறப்பு, அதே போல சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு தொடர்ந்து இந்த விஷயங்கள்ல கணிச்சு வரீங்க. இதுல வந்து நீங்க சமீபத்துல நமது குரு சேனல்ல கொடுத்த இதுலயும் சரி, நீங்க வந்து கணித்திருந்தீர்கள், இந்த வருடம் போர் வரும், இந்த வருடம் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருக்கும், இந்த வருடம் இயற்கை பேரிடர்கள் இருக்கும், இது போன்ற விமானம் போன்ற விபத்துகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ரெண்டு நடந்திருக்கு. இது எதை குறிக்கிறது? நமக்கு திசை, நேரம், காலம்லாம் எப்படி இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது வந்து இந்த ஆனி மாத பலன்கள் ஒரு இதுல கொடுக்கறச்ச கூட அந்த ஆனி மாதத்துக்குள்ளாக விமான ஏற்கனவே சொல்லியிருந்த கப்பல் விபத்துகள், கொச்சின்ல இப்ப கப்பல் விபத்து, தீப்பற்றி எரியும்னு அதெல்லாம் வந்து இந்த கிரக கோளாறுகள் என்பது கரெக்டாக நம்ம சொல்ல முடியறது தான் ஜோதிடம்.
ம் ம் ம்
அதுல புதன் வீட்டுக்கு குரு வந்திருக்கக்கூடிய காலகட்டம், சூரியன் வந்து இப்ப சுக்கிரன் வீட்டிலிருந்து புதன் வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டம்.
ம்
அடுத்ததாக முக்கியமா மெயின் டேமேஜ் கண்ட்ரோல் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு வீட்டுக்கு
ம்
சனி இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால் பெரும் அச்சுறுத்தல்கள் உலகத்துக்கு இருக்கும், போர் வரும், எல்லாமே நம்ம சொன்னதுதான். ராகுவுடைய சாரமும் வந்து சனிவுடைய அமைப்புல இருக்கிறதும், முக்கியமா கேது வந்து மக்கள்லாம் தெய்வத்து பக்கத்துக்கு ஓடுறதும், ஐயோ இது என்னடான்னு எல்லோரும் இப்ப வருத்தப்படக்கூடியது. கிட்டத்தட்ட 20 டாக்டர்கள் இருந்திருக்கிறாங்க அந்த விமானத்துல. பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டரை இந்த அரசாங்கமோ அல்லது நம்ம கொண்டு வர்றதுக்கோ எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு விஷயங்கள், அவர்களுடைய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய ப்ரொஃபஷன் அது, மக்களை இது அது போல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அந்த குடும்பம் மற்றும் அவர்களை சார்ந்த எவ்வளவு பேர் இருப்பாங்க.
எஸ்
ஒரு கண க்ஷணத்துல இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் விபத்தாக பார்க்க கூடாது. ஏன்னா இது வந்து ட்ரீம் லைனர் என்று சொல்கிறார்கள். நான் சொன்னது கரெக்டுனா ஒரு சிறப்பான ஒரு இருக்கக்கூடியதிலே பெஸ்டான ஒரு விமானமாக தான் அந்த டெக்னிக்கல் உடைய இதெல்லாம் படிக்கிறச்ச காட்டுகிறது.
ம் எஸ் கரெக்ட். ம் ம்
இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் டீப் என்கொயரி பண்ணணும். டெக்னிக்கல் ஸ்நாக்காக இருந்தாலும் நிறைய டெக்னிக்கல் ஸ்நாக் வந்து இந்த டாடா நிறுவனத்தில் அடிக்கடிக்கு ஏற்படுவது நிறைய விமானங்கள் டெக்னிக்கல் ஸ்நாக் டெக்னிக்கல் ஸ்நாக் என்று அவர்கள் விமானம் கொஞ்ச நாட்களாக இருப்பதெல்லாம் எந்த ஏதாவது நார்மலான விஷயமா அல்லது சதி விஷயமா என்று பார்க்கக்கூடிய கட்டம் கிரகத்துக்கு காணப்படுகிறது. அதை நான் ஜோதிடனா தான் சொல்றேன், மற்றதெல்லாம் எக்ஸ்பர்ட் கமிட்டி அவங்க தான் பார்க்கணும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இது விபத்தாக கொண்டு வந்து அப்படியே முடிக்கிறது வந்து தவறாகிவிடும். இதுல டீப் அனலைஸ் பண்ணணும். ஏன்னா எடுத்த சில மணி துணிகளுக்குள்ளாகவே இவ்வளவு பெரிய விபத்து என்பதனால் இதனுடைய விஷயங்கள் பெரிய ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் முழு மனதால நான் நம்ப மாட்டேன்.
ம்
ஏன்னா ஜோதிடம் தெரிஞ்சவன்றதுனால இன்றைய நட்சத்திரத்துக்கும் நான் வந்து எப்பவுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவன். அதனால இந்த நேரத்துல இந்த கிரகங்கள் இப்படி நமக்கு ஆகக்கூடிய காலகட்டம் மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால அதனுடைய பவர் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் தெரிய வரும். ஆனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் மக்கள் பயப்படுவார்கள் எல்லாம் பார்க்காம என்ன உண்மையோ அதை கொண்டு வரணும். அது கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா மூல நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், சூரியன் வீட்டில் இருப்பதுதான் கேது என்பதுதான் நான் சொன்னக்கூடிய விஷயம். அதனால இந்த நெருப்புக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தொடர்பு உண்டு. அதனால் இது வந்து ஒரு விபத்தாக பார்க்காமல் அந்த மக்களுக்கு இனி பயணம் செய்யக்கூடிய இந்தியாவிலிருந்து இல்ல மற்ற பகுதியிலிருந்தோ வரக்கூடிய விமானங்களுக்கெல்லாம் இது போல வந்து பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், ஆகாய மார்க்கமாக இருக்கட்டும், கடல் மார்க்கமாக இருக்கட்டும், செக்யூரிட்டியும் ஸ்க்ரூட்னைஸும் அது ஒரு முறைக்கு டிலே ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாத்துலயும் பர்ஃபெக்டாக பார்த்து அந்த வேலையாட்களுடைய கடந்த கால வரலாறு, அந்த வேலையாட்களை எல்லாம் இன்டெலிஜென்ஸ் சர்வீலன்ஸ்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயமாக பார்க்கிறேன்.
இதுல நம்ம பார்க்குறோம், ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. அதற்கு காரணம் ஒரு பயங்கரவாத தாக்குதல். அந்த ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியல அப்படின்னு மத்திய அரசு சொல்லி வருகிறது. அதற்கு பல விஷயங்களை சொல்லிட்டாங்க. இது வெறும் நாங்கள் வந்து ப்ரொபேஷன்ல தான் வச்சிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு ராஜ்நாத் சிங் அவர்கள். பிரதமர் மோடி அதே தான் சொல்லியிருக்காரு.
அருண் சார், நான் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறச்ச சிந்தூர் ஆரம்பிச்சிருக்கிறது இந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக முடியாது, இது கண்டினியூஷன் தான் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதனால அந்த சிந்தூர் வந்து முடிந்ததாக ஜோதிடத்தில் நாங்கள் சொல்லவே இல்லை. அது கண்டினியூஷன், அதனுடைய தொடர்ச்சியாக சில சில விஷயங்கள் நாட்டில் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக ஆனி மாத பலன்களில் நான் ரொம்ப மோசமாக தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு நிறைய பேர் என் மேல கமெண்ட் பண்ணாங்க.
ம்
ஆனா அதனுடைய மாதம் வருவதற்கு முன்பாகவே நிறைய கொடுமைகளை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் வரும்னு அதை தான் நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கேன்.
இதுல அடுத்தடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடப்பது, இது இந்தியாவுக்கான நேரம் காலம் எப்படி இருக்கு? ஏன் இந்தியாவுக்கு இப்படி நடக்கிறத நம்ம பார்க்கணும்? முன்னாடி போராட்டங்கள் போன்றவை நடப்பதை பார்த்திருக்கோம். பட் ஆனா
இல்ல, இது உலகத்துக்கே நடக்கும் அருண் சார், இது உலகத்துக்கே நடக்கக்கூடிய விஷயம்.
ஓகே. ம்
ரஷ்யாவில் நடக்கிறது, இஸ்ரேலில் நடக்கிறது, மற்ற ஊர்களில் நடக்கிறது நிறைய இருக்கும்.
ம்
அது போல வந்து இது போல தீவிரவாதம் இல்லாமல் இயற்கை சேதங்களும் பெருசாக இருக்கும், வெள்ளத்தால் பாதிப்புகள் இருக்கும், மலை சரிவுகள் இருக்கும், பூகம்பங்கள் பெருசாக புரட்டி போடும் உலகத்தை.
ம் ம்
சோ எல்லா விதத்திலையும் மனிதன் வந்து தெய்வம்தான் ஓடக்கூடிய நிலைமையை கொண்டு வரக்கூடிய காலகட்டம் தான் நம்ம இருக்கோம்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜி வளரும், மருத்துவத்தில் புரட்சிகள் ஏற்படும் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன்.
ம்
நோய்களுக்கு மருந்து கிடைக்கும். ஆனா இயற்கை நம்மளை போட்டு தாக்கும். அதுபோல் மனித வக்கர புத்தியால் பலவிதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக காணப்படும்.
ஓகே. இதுல வந்து நம்ம பார்க்குறோம் பிரதமர் நரேந்திர மோடியோடைய ஜாதகம் அப்படின்றது நமக்கு டைரக்ட் லைஃப்ஸ்ல இன்டைரக்ட் லைஃப்ஸ்ல இது போன்ற சம்பவங்கள் போன்ற விஷயத்தை வச்சு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அவருக்கான காலம் இதுல ஏதாவது இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கா?
இல்ல, அவருக்கு 2026 வரைக்கும் அவர் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஜோதிடத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
அவருடைய சவால்கள் இருக்குன்னு இருக்கா? 26 வரைக்கும்
ஆமா, 26 வரைக்கும் நான் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணல. நான் கட்சியில இருந்தாலும் அவரை வந்து நான் ஜோதிடனாக ஒரு தலைவனாக பார்க்கிறேன், இந்தியாவுடைய பாரத பிரதமராக பார்க்கிறேன். அவருடைய ஜாதகம் என்கிட்ட இருக்கிறனால 2026 வரைக்கும் அது கொஞ்சம் கடுமையாக ஒரு அமைப்பாக தான் காட்டுது.
இது இந்த லோக்சபா எலெக்ஷன்ல ஒரு நம்பர் குறைஞ்சது உட்பட எல்லாத்தையும் சேர்ந்து வருகிறதா? அதோடன் ஒத்துதான் பார்க்கணுமா?
ஆமா, எல்லாமே அப்படிதான் நீங்க பார்க்கணும். அதுதான் அதனுடைய முக்கியம்.
இப்போ அடுத்தடுத்து நிகழ்வுலாம் நம்ம பார்க்குறோம். அமெரிக்கா நமக்கு கூட இருக்கிறார்கள் அப்படின்னு நினைத்தோம், ட்ரம்ப் வந்தா நல்லதுன்னு நினைச்சோம், அவர் வந்து அப்படியே மாற்றி பேசுவதை இப்போ பார்க்குறோம். ஸோ இப்போ சைனா ஒரு பக்கம் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல, இனி நம்ம தனிமையா தான் நிறைய போராட வேண்டியிருக்கும். நம்ம தனிமைப்படுத்தப்படுவோம். நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திக்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்வது, அது இல்லாம அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் நிறைய தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அது வந்து ஏன்னா அவர்களுக்கே அது தெரியாது, நல்லது நினைப்பாங்க, ஆனா தப்பா போயிடும்.
ஓகே, இதுல ஒன் லாஸ்ட் கொஸ்டின் சார். நீங்க ஆபரேஷன் சிந்தூர் முடியாது, பூர நட்சத்திரம் ஆரம்பிச்சது இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதனால முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் இதுல கேட்கணும்னு நினைக்கிறது, இதுல வந்து இந்த ஃப்ளைட் கிராஷ்லயே கூட டெரரிசம் ஆங்கிள சொல்றாங்க. முன்பே கூட CIA agent ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு இந்தியாவுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் நடக்கிறது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சா நீங்க மிரண்டுருவீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுல டெரரிசம் ஆங்கிள்ன்றது மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சந்தேகிக்கக்கூடிய ப்ரிலிமினரி ஸ்டேஜஸ்ல இருக்கு. அப்படி அந்த ஆங்கிளை பொருத்தி பார்க்கும்போது ஆபரேஷன் சிந்தூர் அதோடைய கண்டினியூஷன் நடக்கிறதுக்கும் ஏதாவது இது இருக்கா? இதுல என்ன அடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த இஷ்யூவும் ஆபரேஷன் சிந்தூரும்?
இல்ல இல்ல, நம்மளை தற்காத்து கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள்லாம் மத்திய அரசு எடுக்க வேண்டும். அதுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் இது வந்து மக்களுக்கு பயங்கர பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் ஒவ்வொரு பாதிப்பும் இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் நான் பாக்குறேன்.
இது எத்தனை நாள் வரைக்கும் இந்த பதட்டம்லாம் நீடிக்கும் சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் 26 வரைக்கும் கடுமையாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 2031 வரைக்குமே போராத காலம் தான் உலகத்துக்கு.
உலகத்திற்கே. ஓகே, ரொம்ப நன்றி சார். இதெல்லாம் நம்மோடு இணைந்து ரொம்ப முக்கியமான ஜோதிட நுணுக்கங்களை நம்மோடு பகிர்ந்ததற்காக மிக்க நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி. இந்த விமான விபத்தில் இறந்தவர்களுக்கு அன்னாருடைய எல்லாருடைய ஆத்மாக்கும் பிரார்த்தனை.
கண்டிப்பாக சார், ஓம் சாந்தின்னு சொல்லிக்கணும்னா நம்ம.